ஓம்சக்தி. குருநாள் நல்வணக்கங்கள். ஆதிசக்தியாய் இருந்தபோதும் அகிலம் காக்கும் பொறுப்பு சுமந்தே எளியராய் இறங்கி வந்தாய். பங்காரு பெயர் தாங்கி பாரினிலே பக்கம் நின்றே அருளும் செய்தாய். கண் காணும் தெய்வமெனவே நேரில் நின்றே நிம்மதி தந்தாய். மனம் கொள்ளும் தாயெனவே நேசம் கொண்டு பாசம் தந்தாய். மண் கொண்ட பாவம் போக்க உடல் வளமாய் உருண்டும் வந்தாய். மனம் கொண்ட பாவம் நீங்க வியர்வை சிந்தி வாக்கும் சொன்னாய். பக்தர் நெஞ்சம் பரிதவித்து ஏங்குமென்றே ஓயாமல் ஓடோடி நீயும் வந்தாய். மணிக்கணக்காய் இடுப்பு நோக அமர்ந்திருந்தே செவி கொடுத்து குறைகள் தீர்த்தாய். கைவலிக்க வேம்பேந்தி தேடி வந்தோர் வேதனையை தீர்த்தும் நீ அருளோடு பொருளும் தந்தாய். வாய்வலிக்க வழிமுறைகள் வாரித் தந்தே வசதியாய் வாழவும் நீ வைத்து விட்டாய். பொதி சுமந்த கழுதையாய் மனம் முழுதும் வேறிடம் உவந்து வந்த உனது அருமையை உணராத மானுடம் அருகில் நின்ற நின் பெருமையை அறியாத பொழுதுமே பொறுத்து பார்த்து வெறுத்துமே அடக்கிக் கொண்டு மூச்சையும் அமர்ந்தனையோ யோகத்தில். புலம்பிக் கொண்டு இன்னமும் புரிந்து கொள்ளா உலகுமே திருந்துவதெப்போ திரும்புவதெப்போ முழு கவனமும் உன்னிடம் அரும்புவதப்போ நீ விரும்பும் சக்தி திருப்புவனமும் இவ்விடம் புலருவதப்போ புது விடியலும் அருள் கவிதையாய் அவ்விடம். ஓம்சக்தி.